டோக்கன் நம்பர் நூத்தி பத்து. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் நூத்தி பத்து, கவுண்டர் நம்பர் நாலுக்கு போ.
டோக்கன் நம்பர் நூத்தி பத்தா?
இவர்கள் சுடும் வடையை இனியும் நம்ப வேண்டாம்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
மோடி கும்பலுக்கு எதிராக, காவிகளுக்கு எதிராக, பிஜேபிக்கு எதிராக கடுமையான போராட்டம் குஜராத் முழுவதும் நடந்துட்டு இருக்கு. ராஜபுதனர்களை கேவலப்படுத்திய ஒரு ஆளை எம்பியா நிப்பாட்டலாமா அப்படின்னு ஏற்கனவே பிரச்சனை ஆரம்பிச்சு இன்னைக்கு உச்சத்துல போய் நிக்குது. ஏற்கனவே பாரத் ஜோடோ யாத்திரையில மொத்தமா கலண்டு போய் நிக்குது காவி கும்பல். வணக்கம் தோழர்களே, நானூறுக்கு நானூறு நாங்க ஜெயிப்போங்க. நானூறு சீட்டு சாலிடா வரும். மோடி தான் மூணாவது முறையா பிரைம் மினிஸ்டரா வருவாரு. நாங்க வந்தோம்னா அவ்வளவுதான் முடிச்சு விட்டுருவோம் அப்படின்னு உருட்டிட்டு இருக்குங்க காவிகள். ஆனா சொந்த மண்ணாக காவிகளினுடைய அடையாள அரசியலாக இருந்த குஜராத்திலே இன்றைக்கு முடிச்சு விடுறாங்க மக்கள். கட்டங்கட்டி தூக்குறாங்கங்க. கடுமையான போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. மோடி கும்பலுக்கு எதிராக, காவிகளுக்கு எதிராக, பிஜேபிக்கு எதிராக கடுமையான போராட்டம் குஜராத் முழுவதும் நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு. அதுலயும் குறிப்பா இந்த புருஷோத்தம் ரூபாலான்னு ஒரு கேண்டிடேட் அறிமுகப்படுத்தினாங்கல்ல, அவர் கூட இந்த ராஜபுதன மக்களை வந்து இழிவுபடுத்தி பேசினார்ல. இந்த கும்பலுக்கு எப்போதும் யாராவது ஒரு இனத்தை இழிவுபடுத்தி பேசுவது வழக்கமா வாடிக்கையா வச்சிருக்கு. அதுக்கு ஆயிரம் தடவை மன்னிப்பு கேட்டாலும் நாங்க மன்னிக்க மாட்டோம்டா, ஆளை மாத்து, இல்லைன்னா எங்க ஓட்டு உங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி கடுமையான போராட்டத்தை அங்க ராஜ்புத் மக்கள் செய்கிறார்கள். இன்றைக்கு சமாதான கூட்டத்துல சேர்லாம் அடிச்சு உடைச்சு கடுமையான போராட்டம் நடந்திருக்குங்க. அதே சமயத்துல பஞ்சாப் மாநிலத்துல கிராமம் தோறும் போஸ்டர்ஸ் ஒட்டி பிஜேபியினர் இங்கே ஓட்டு கேட்டு வரக்கூடாது அப்படின்னு ஒட்டி இருக்கிறாங்க. எனவே பிஜேபி பஞ்சாப்குள்ள ஓட்டே கேட்டு போக முடியாத சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவு மட்டும் இல்லைங்க, ஒரு இருநூறு சீட்டை கூட வாங்கி ஜெயிக்க முடியாத சூழலை மோடிக்கு உருவாக்கி இருக்கிறது. என்ன நடக்குது அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மேடையில பேசும்போது பிஜேபியினுடைய முக்கிய தலைவர்கள் ஒருத்தரா இருக்கிற புருஷோத்தம் ரூபாலா என்பவர் இந்த மக்களை, அதாவது ராஜபுதன மக்களை ரொம்ப கேவலமா பேசியிருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், ராஜபுதன மக்கள் தான் அந்த காலத்துல ராஜாக்களாக இருந்தார்கள். ராஜஸ்தான்ல இங்கெல்லாம் ராஜாக்களா இருந்த ராஜபுதன மக்கள். பத்மாவதினு ஒரு படம் வந்துச்சுன்னா, பத்மாவத் அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு, ஞாபகம் இருக்குங்களா? அந்த படத்துல அந்த ஹீரோவா இருக்காருல்ல, பத்மாவத்தோட இணையரா இருக்காருல்ல, அவங்க தான் அந்த ராஜ குடும்பம் தான் இங்க ராஜபுதனர்கள் அல்லது ராஜபுத்ஸ் என்று அழைக்கப்படுகிறாங்க. இந்த ராஜபுத்தினர்களை ரொம்ப கேவலமா பேசியிருக்கிறாரு. அந்த ராஜாக்கள் வெள்ளைக்காரங்களோட ரொம்ப நெருக்கமா இருந்தவர், வெள்ளைக்காரனோட பொண்ணு கட்டி கொடுக்குற அளவுக்கு நெருக்கமா இருந்தவர் அப்படின்னு ராஜபுதின பெண்களை வெள்ளைக்காரங்களோட சேர்த்து வச்சு இழிவுபடுத்தி பேசியிருந்தாரு இவர். இது இன்றைக்கு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. ராஜபுதனர்களை கேவலப்படுத்திய ஒரு ஆளை எம்பியா நிப்பாட்டலாமா அப்படின்னு ஏற்கனவே பிரச்சனை ஆரம்பிச்சு இன்னைக்கு உச்சத்துல போய் நிக்குது. முன்னாள் எம்பி ஒருத்தருங்க, முன்னாள் எம்பி அவர் தான் பிஜேபியினுடைய மாநில தலைவராக இருந்திருக்காரு. அவர் பேர் ராஜேந்திர சிங் ராணா. அவர் எச்சரிக்கிறாரு, மீண்டும் மீண்டும் மோடி எச்சரிக்கிறாரு. இங்க பாருங்க, ராஜபுதனர்கள் கடுமையான கோபத்துல இருக்கிறாங்க, நீங்க எத்தனை முறை மன்னிப்பு கேட்டாலும் அதை ஏத்துக்கிற மனநிலையில அவங்க இல்லை, மீண்டும் மீண்டும் அவங்கள கோவப்படுத்தாதீங்க, ஒழுங்கா இந்த கேண்டிடேட்டை மாத்துங்க, இல்லாட்டினா இந்த குஜராத்ல ஒரு சீட்டு கூட வாங்க முடியாத ஒரு சூழலுக்கு நாம் தள்ளப்படுவோம். கடுமையான போராட்டங்களை இந்த மக்கள் தொடர்ந்து செய்யறாங்க, கடும் கோபத்துல இருக்கிறாங்க, சரி பண்ணிக்கங்கன்னு எச்சரிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. ஏன்னா அவர் ஒரு ராஜபுதனத்துல இருந்து வந்த ஒரு எம்பி. அவர் திரும்ப திரும்ப சொல்றாரு, வேண்டாம் வேண்டாம்னு எச்சரிக்கிறாரு. ஆனா காவி கும்பல் கண்டுக்கவே இல்லை. உங்களுக்கு நல்லா தெரியுங்க, காவி ஒரு ஆளை நிறுத்தணும்னாலோ அல்லது ஒருத்தரை காப்பாத்தணும்னாலோ மக்களை கண்டுக்கவே மாட்டாங்க. எதை இழந்தும் அவரை காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அப்படி ஒரு உதாரணத்தை நான் சொல்லணும்னா, மல்யுத்த வீராங்கனைகளுக்கு எதிராக பாலியல் சுரண்டல்வாதியாக இருந்த பிரிஜ்பூஷனை இன்னைக்கு வரையும் ஒரு ஈ எறும்பு அண்டாம தூசுபடாம பாதுகாத்துட்டு இருக்கு பிஜேபி. ஒரு பாலியல் சுரண்டல்வாதியை பாதுகாக்குதுன்னா இவரெல்லாம் எம்மாத்திரம், அதெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டோம்னு பிஜேபி உட்கார்ந்துருக்கு. இதுக்கு இடையில பிஜேபி ஒரு வேலையை பாக்குறாங்க. பிஜேபி அங்க இருக்கிற பிஜேபி முதலமைச்சர் தான் பட்டேல். அவர் என்ன சொல்றாரு, நாம வேணா ஒரு சமாதான கூட்டத்தை ஆரம்பி வைப்போம், சமாதான கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணுவோம், அதுல உட்கார்ந்து பேசி தீர்த்துக்கிடுவோம் நம்ம கோபங்களை எல்லாம் அப்படின்னு ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்றாங்க. அந்த கூட்டத்திற்கு பிஜேபியினுடைய மாநில தலைவர் வர்றாரு, பட்டேல் முதலமைச்சர் வர்றாரு, மற்ற தலைவர்கள்லாம் வர்றாங்க. அந்த கூட்டத்துல வந்து என்ன சொல்றாங்க, அவர் மூணு முறைக்கு மேல மன்னிப்பு கேட்டாரு, அவர் தொடர்ந்து மன்னிப்பு கேட்கிறாரு, அவரை நீங்க தான் மனசு இறங்கி மன்னிக்கணும், அதனால மாத்திரேன்னு வரல சமாதான பேச்சுவார்த்தை, நீங்க தான் அவரை மன்னிக்கணும் அப்படின்னு அங்க பேச மக்கள் இன்னும் கோபம் ஆயிட்டாங்க. அப்ப என்ன பண்ணாங்க, சேரு கீரை அம்புட்டை உடைச்சு தூக்கி எறிஞ்சு கடுமையான போராட்டத்தை பண்ணிட்டாங்க. பாருங்க, இப்ப கடுமையான பிரச்சனை அங்க மட்டும் இல்லைங்க, அந்த மாநிலத்தினுடைய தலைநகரங்களில் எல்லாம் போராட்டங்களை இன்றைக்கு முன்னெடுத்திருக்கிறார்கள் ராஜபுதனர்கள். அந்த போராட்டங்கள்ல இந்த ரூபாலாவுடைய போட்டோ வச்சு கொடும்பாவி எரிச்சு ஏராளமான வேலையை பண்ணியிருக்கிறாங்க. வதோதரான்னு ஒரு மாவட்டம் இருக்கு, உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த வதோதரா மாவட்டத்துல கலெக்டர் ஆபீஸ முற்றுகையிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு பெண்கள். கலெக்டர் ஆபீஸ முற்றுகையிட்டு அங்க போய் புகார் அளிச்சிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா பிஜேபி அலுவலகத்தையே பெண்கள் முற்றுகையிட்டு இருக்கிறாங்க. தலைமையா இருக்கிற பிஜேபியினுடைய அலுவலகத்தை முற்றுகையிட்டு பெண்கள் கடும் போராட்டத்தை செய்திருக்கிறாங்க. அந்த போராட்டத்தை பார்க்க போறாரு யாரு? அந்த இளைஞர் அமைப்புக்கு கர்ணி சேனான்னு பேருங்க. அவர் பேர் மகிப்பால், அந்த தலைவர் பேர். இந்த கர்ணி சேனாவினுடைய தலைவர் மகிப்பால அங்க போய் மக்களை சந்திச்சு போராட்டம் இன்னும் தீவிரம் அடைஞ்சிருமேன்ற அச்சத்துல அவரை கிளம்பி கொஞ்ச நேரத்திலே கைது பண்ணி அவர் ஜெயில போடுறாங்க இந்த காவி கும்பல். அப்ப அது இன்னும் கோபத்தை உண்டாக்குது. கர்ணி சேனாவில் இருக்கிற இளைஞர்களை இன்னும் கோபப்படுத்துது. பயங்கரமான சண்டை நடக்குதாங்க. போலீஸுக்கும் இங்க இருக்கிற ராஜபுத்திரருக்கும் கடுமையான தள்ளுமுள்ளு நடக்குது, தடியடி நடக்குது, ஒருத்தர் ஒருத்தர் அடிக்கிறாங்க. பயங்கரமான கலாட்டாவா குஜராத் மாறிக்கிட்டு இருக்கு, கலவர பூமியா மாறிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு இன்னொன்னு ஞாபகப்படுத்துறேன், ஏன்னா நம்ம பேசியிருக்கோம் ஆல்ரெடி. கர்ணி சேனாவினுடைய தலைவர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி அவருடைய வீட்டுல வச்சு ராஜஸ்தான்ல பிஜேபி ஆட்சியை ஏற்ற பிறகு, நல்லா அண்டர்லைன் பண்ணிக்கங்க, பிஜேபி ஆட்சியை ஏற்ற மறுநாள் கர்ணி சேனாவினுடைய தலைவரை அவருடைய வீட்டுல வச்சு துப்பாக்கியால் சுட்டு கொன்னாங்க. ஏற்கனவே அது கர்ணி சேனாவில் இருக்கிற இளைஞர்களை காயப்படுத்தி இருக்கிறது, கடுப்புல இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தான் இந்த பெண்களை குறித்தும் அவமானமா பேசும்போது இந்த காவிகளை ஒரு வழி பண்ணிரணும்னு களத்துல இறங்கி கொடும்பாவி எரிச்சிட்டு இருக்கிறாங்க. பரூச்னு ஒரு மாவட்டம், இந்த பரூச் மாவட்டத்துலதான் கொடும்பாவி எரித்து செருப்பால் அடிக்கிறாங்க அந்த ஆளை. பிஜேபி கார எவனும் ஓட்டு கேட்டு வராதீங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் பார்த்த உடனே முன்னாள் எம்பியும் முன்னாள் பிஜேபியினுடைய தலைவராக இருந்த ராஜேந்திர சிங் ராணா, நான் வந்து எங்க மக்களோட தான் நிப்பேன், நான் ராஜபுத்திரர்களோட தான் நான் நிப்பேன், அவங்களோட நான் நிக்காம இருக்க மாட்டேன், நீங்க ஒரு இனத்தை இழிவுபடுத்தி இன்னொரு இனத்தை உயர்த்தி பேசி இருக்கிறீங்க, இதை ஒருபோதும் எங்கள் மக்கள் யோசிக்க மாட்டாங்க, அதை வந்து மன்னிக்க மாட்டாங்க அப்படின்னு அவர் என்ன பண்ணிட்டாரு, தன் இனத்து மக்களுக்கு சப்போர்ட்டா போயிட்டார். பிஜேபியில முன்னாடி எம்பி தலைவரா இருந்தவர் தன் இன மக்களோடு போயிட்டார். இப்ப கடுமையான ஒரு ஒரு பிரச்சாரமும் கடுமையான ஒரு சண்டையும் கலவரமும் அந்த பூமியை தகிக்க வச்சிட்டு இருக்கு குஜராத். அப்ப சொந்த பூமி குஜராத், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரம்னு ஒரு நாலு மாநிலத்தை வச்சு நிறைய ஓட்டை புடுங்கி நம்ம மீண்டும் பிரைம் மினிஸ்டர் ஆயிரலாம் அப்படின்னு நினைச்சாரு பாருங்க நம்ம ஐயா மோடி. அவருடைய கனவுல டன்னு கணக்குல மண்ணள்ளி போட்டுட்டாங்க ரஜபுத்திரர்கள். அவங்க இனி அடங்க மாட்டாங்க.
அவங்க இனி இவங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, தொடர்ந்து எங்களை இழிவு பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னு சொல்லி கடுப்புல இருக்கிறாங்க. இப்ப புரியுதுங்களா? இது ஒரு பக்கம் இருக்கு. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா பஞ்சாப், பஞ்சாப்ல ஏற்கனவே காவிகளை கதற விடுற ஊருங்க. பஞ்சாப்ல பிரைம் மினிஸ்டரை ஒரு பாலத்துல அரை மணி நேரத்துக்கு மேல உட்கார வச்சு போராட்டம் நடத்தினவங்க தான் பஞ்சாப் விவசாயிகள். காவி கலரை கண்டாலே ஓடி ஓடி அடிச்சாங்க. பிஜேபி தாமரை கொடின்னு பார்த்தா அடிச்சாங்க. மோடியுடைய நண்பர்களான அதானி அம்பானி குரூப்பினுடைய நிறுவனங்களை எல்லாம் உடைச்சு காலி பண்ணாங்க இந்த பஞ்சாப்ல. அதோட சேர்ந்து இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, இந்த விவசாயிகள் போராட்டத்துல ஒரு இளைஞனை கொன்னு போட்டாங்க. இருபத்தோரு வயசு, நேற்று நம்ம விரிவா பார்த்தோம். அவருடைய சாம்பலை எடுத்து இந்தியா முழுவதும் கலஸ் யாத்திரை என்ற பேர்ல ஃபுல்லா பயங்கரமான பிரச்சாரத்தில் இறங்கி இருக்கிறார்கள் அங்க இருக்கிற சீக்கியர்கள். ஏற்கனவே பாரத் ஜோடோ யாத்திரையில மொத்தமா கலண்டு போய் நிக்குது காவி கும்பல். அதுக்கிடையில இப்ப கலஸ் யாத்திரைன்னு ஆரம்பிச்சு காவிகளால நாங்கள் எல்லாவற்றையும் இழந்தோம் என்பதை மக்கள் மன்றத்துல உரக்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்தந்த மொழி தெரிந்த இளைஞர்களை அந்தந்த மாநிலத்துக்கு அனுப்பி பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். நேத்து அண்ணாமலைக்கு அங்க ஒரு ஆப்பு வைக்கிறதுக்கு போய் இறங்கிட்டாங்க கோயம்புத்தூர்லன்னு நமக்கு தெரியும், நேற்று பேசிட்டோம். சோ அங்க கடுமையான சூழல் இருக்கு. இந்த சூழ்நிலையில தான் பஞ்சாப்ல கிராமம் தோறும் போஸ்ட் ஒட்டி இருக்கிறாங்க. கிராமம் தோறும் அந்த கொலை செய்யப்பட்டார் இல்லையா, அந்த புகைக்குண்டு போட்டு கொலை செய்யாங்க இல்லையா, அந்த சுக்கரனுடைய போட்டோவை ஒட்டி என்ன எழுதியிருக்கிறாங்க? காவிகள் பிஜேபிகள் ஓட்டு கேட்டு இங்க வராதீங்க, ஓட்டு கேட்டு வரக்கூடாது, வந்தா அதுக்கான பதில நீங்க தான் அனுபவிக்கணும் அப்படின்னு அடிச்சு ஓட விட்டு இருக்கிறாங்க. இதனால காவிகள் ஓட்டை கேட்டு போக முடியல பஞ்சாப்குள்ள, எங்கேயுமே அவங்க பிரச்சாரத்துக்கே போகலையா, அப்படியே ஸ்டாப் பண்ணி நிக்கிறாங்களா. அங்கேயாவது பரவாயில்லங்க, குஜராத்துக்குள்ள போன வாகனத்தை அடிச்சு உடைச்சு காலி பண்ணி திருப்பி அனுப்பி இருக்கிறாங்க ரஜபுதன மக்கள். பிஜேபி வாகனத்தை உடைச்சு அனுப்பி இருக்கிறாங்க. அப்ப என்ன நடக்குது? நானூறு அப்படின்றதெல்லாம் கனவா போச்சு. இனி இந்தியா கூட்டணியினுடைய ஆட்சிக்கு வெளிச்சம் கிடைச்சிருக்கு, உறுதிப்பட்டிருக்கு. மக்கள் காவிகளுடைய அயோக்கியத்தனத்தை புரிந்து கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள். அவர்கள் ஆரிய பார்ப்பன சிந்தனையோடு அதிகாரத்திற்கு வரவே விரும்புவார்கள், மக்கள் நலனை விரும்ப மாட்டார்கள்னு தெளிவா தெரிஞ்சுக்கிட்டாங்க. இனி அடிச்சு ஓட விடுற வேலையை மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா பகுதியிலும் மக்கள் மோடிக்கு எதிராக களம் இறங்கி இருக்கிறார்கள். இது மோடி கும்பலுக்கு பின்னடைவு மட்டுமில்ல, இந்தியாவிற்கு மிகப்பெரிய வளமா மாறி இருக்கு. இந்திய ஜனநாயகம் காப்பாற்றப்படுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி இருக்கிறார்கள். நமக்கு மோடி கும்பலுக்கு தாங்க நன்றி சொல்லணும். அதுங்க வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம எதையாவது பேசுங்க, அது நமக்கு சாதகமா மாறிடும். அதனால நிறைய பேசுங்க.
என்ன தனம், கேஸ் வாங்குற ஆபீஸ்ல இவ்ளோ கூட்டமா இருக்கு?
அது கேஸ் வாங்க வந்த கூட்டம் இல்ல, பக்கத்துல கேஸ் வாங்க லோன் வாங்க வந்த கூட்டம்.
என்ன கேஸ் வாங்க லோனா?
ஆமா, வருஷத்துக்கு ஆறாயிரத்துல இருந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்ம வீட்டு கேஸுக்கு செலவாகுது.
ம் ம்
தினசரி சம்பளம் வாங்குற நாமெல்லாம் என்ன பண்ணுவோம் சொல்லு?
இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க எல்லாரும் இங்க வந்து உக்காந்துருக்காங்களா?
என்னத்த சொல்லு, வா போவோம்.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.